இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்தியவர்களின் சுமார் இரண்டு கோடி ரூபாய் இந்திய மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. சென்னையில் போதைப் பொருள் வழக்கில் சிக்கியவர்களின் சொத்துக்களே இவ்வாறு இந்திய மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவால் முடக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவின் சென்னை மண்டல அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சென்னை அருகே செங்குன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் கடத்தி வந்த ஒரு கும்பலை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஆயிரத்து நானூற்று எழுபது கிலோ மெத்தம்பெட்டமைன், ஒன்று தசம் இரண்டு ஒன்பது கோடி ரூபாய் இந்திய பணம், முப்பதாயிரம் அமெரிக்க டாலர், இலங்கை நாட்டின் ரூபாய் நோட்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக அப்பிரிவு வழக்கு பதிந்து நடத்திய விசாரணையில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட அந்த நபர்கள் ஹவாலா பணிமாற்றத்திலும் ஈடுபட்டிருப்பதும், அந்த கும்பல் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்துவதும், சிந்தட்டிக் வகை போதைப் பொருளை மையமாக கொண்டு கடத்தலில் ஈடுபடுவதும் தெரிய வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்ட மூன்று பேருக்கு சொந்தமான இந்திய பெறுமதியில் இரண்டு கோடி மதிப்புள்ள பதினோரு வீடுகள், விவசாய நிலம் ஆகியவற்றை போதைப் பொருள் தடுப்புச் சட்டம், கடத்தல் மற்றும் அந்நிய செலாவணி மோசடி சட்டம் ஆகியவற்றின் கீழ் முடக்கப்பட்டதாக இந்திய மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக இந்திய மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.